இன்று அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கும் sasikala தங்கள் கட்சியில் ஏற்பட்டு வரும் உட்கட்சி குழப்பங்களுக்கு காரணம் திமுக தான் என்றும் கருணாநிதியும் ஸ்டாலினும் தான் தங்களது முதல் எதிரி என்றும் கூறியிருக்கிறார். ஆனால் சசிகலாவின் திருமணத்தை தாலி எடுத்துக் கொடுத்து நடத்தி வைத்து வாழ்த்தியவர் கருணாநிதி தான் என்பது பலரும் அறியாதது. ஆம், அதுதான் வினோதமான உண்மை. சசிகலாவின் கணவர் நடராஜன் தஞ்சாவூர் மாவட்டம் விளார் கிராமத்தில் பிறந்தவர். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தனது கல்லூரி படிப்பை மேற்கொண்டார். தமிழ் ஆர்வலரான நடராஜன் அப்போது தீவிரமாக நடந்து வந்த இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் பலவற்றில் உணர்வுடன் கலந்து கொண்டார். அதன் மூலம் திமுகவின் பல முன்னணி தலைவர்களுடன் அவருக்கு நட்பு ஏற்பட்டது. அவரது கல்லூரி தோழர்கள்தான் தற்போதைய திமுக முதன்மைச் செயலாளர் துரைமுருகன் மற்றும் வைகோ ஆகும். அன்றைய காலகட்டத்தில் தீவிர திமுக விசுவாசியாக இருந்த நடராஜனின் திருமணம் தஞ்சாவூரில் நடைபெற்றது. திமுகவின் முன்னோடி மன்னை நாராயணசாமி முன்னிலை வகிக்க நடராஜன் sasikala திருமணத்தை தலைமையேற்று தாலி எடுத்துக் கொடுத்து நடத்தி வைத்தவர் திமுக தலைவர் கருணாநிதி. நடிகர் திலகம் சிவாஜியும் சசிகலாவும் நெருங்கிய உறவினர்கள். அடிப்படையில் இருவரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஜெயலலிதா தனது வளர்ப்பு மகனாக சுதாகரன் என்பவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் தத்தெடுத்தார். சுதாகரன் வேறு யாருமில்லை, சசிகலாவின் அக்கா மகன்தான் சுதாகரன். சசிகலாவின் அக்கா வனிதாமணிக்கு மூன்று மகன்கள். மூன்றாவது மகனான சுதாகரனை தனது வளர்ப்பு மகனாக தத்தெடுத்தார் ஜெயலலிதா. சுதாகரனுக்கு நாடே திரும்பி பார்க்கும் வகையில் மிக பிரம்மாண்டமாக திருமணத்தை நடத்தி வைத்தார் ஜெயலலிதா. சுதாகரனுக்கு மணப்பெண்ணாக சிவாஜியின் பேத்தியை பெண்ணெடுத்தார்கள். அதாவது சிவாஜியின் மகள் சாந்தியின் பெண்தான் சுதாகரனின் மனைவி. நடிகர் பிரபு இவருக்கு தாய்மாமன் ஆவார். தனது அக்கா மகனுக்கு சிவாஜியின் பேத்தியை திருமணம் செய்து வைத்ததன் மூலம் சிவாஜியின் சம்மந்தி ஆனார் sasikala.